திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தானத்தத்தானன தானன தானத்தத்தானன தானன தானத்தத்தானன தானன தனதான. ஏடு கொத்தாரலர் வார்குழலாடப்பட்டாடை நிலாவிய ஏதப்பொற்றோல் மிசை மூடிய கரமாதர் ஏதத்தை பேசு பணாலிகள் வீசத்து காசை கொடாடிகள் ஏறிட்டிட் டேணியை வீழ்விடு முழுமாய மாடொக்கக் கூடிய காமுகர் மூழ்குற்றுக் காயமொடேவரு வாயுப்புட்சூலை வியாதிகள் இவை மேலாய் மாசுற்றுப் பாசம் விடாசம நூற்புக்குப் பாழ்நரகே விழு மாயத்தை சீவியுணாதர வருள்வாயே. தாடுட்டுட்டூடுடுடீடிமி டூடுட்டுட்டூடுடுடாடமி தானத்தத்தானதனாவன வெகு பேரி தானொத்த பூத பசாசுகள் வாய்விட்டுச் சூரர்கள் சேனைகள் சாகப் பொற்தோகையில் ஏறிய சதிரோனே கூடற்கச்சாலை சிராமலை காவை பொற்காழிவளூர் திகழ் கோடைக்கச்சூர் கருவூரிலும் உயர்வான கோதிற்பத்தாரொடு மாதவ சீலச்சித்தாதிய சூழ்தரு கோலக் குற்றாலமுலாவிய பெருமாளே.